ஸ்ரீ ஆண்டாள் மார்கழி மாதம் 30 நாட்கள் நோன்பிருந்து பெருமாளை வழிபட்டு அவரை கணவனாக அடைந்தார். இந்த 30 நாட்களும் அவர் தன்னுடன் நோன்பு இருக்க தனது தோழிகளை அழைப்பது போல் பாடிய பாடல்கள் திருப்பாவையாகும். இன்று நாம் திருப்பாவை இரண்டாம் பாடலை காண்போம்.
வையத்து வாழ்வீர்கள் நாமும் நம் பாவைக்கு செய்யும் கிரிசைகள் கேளீரோ பார்க்கடலுள் பைய தூயின்ற பரமனடி பாடி நெய்யுண்டோம் பாலுண்டோம் நாட்காலே நீராடி மையிட்டு எழுதோம் மலரிட்டு நாம் முடியோம் செய்யாதன செய்யும் தீக்குறளை சென்றோதோம் ஐயமும் பிச்சையும் ஆந்தனையும் கை காட்டி உய்யுமாறு நீ உகந்தலொரெம்பாவாய்.
அந்த பாடலின் பொருள்: உலகில் வாழ்பவர்களை நாம் நம் பாவை நோன்புக்கு செய்ய வேண்டிய காரியங்களை கேளுங்கள். பாற்கடலில் மென்மையாக உறங்கும் பரமனின் திருவடிகளை புகழ்ந்து பாடுவோம். இந்த நாட்களில் நெய் உண்ணக்கூடாது, பால் உண்ணக்கூடாது, அதிகாலையில் நீராட வேண்டும், கண்ணுக்கு மை தீட்டக்கூடாது, கூந்தலில் மலர் சூடக்கூடாது, செய்யத்தகாத செயல்களை செய்ய மாட்டோம், கோல் சொல்லுதல், பொய் பேசுவது போன்ற பேசத்தகாத வார்த்தைகளை பேசக்கூடாது, நம்மால் முடிந்தவரை தர்மமும் பிச்சையும் செய்வோம். இப்படி உயிர் வாழும் வழியை எண்ணி மகிழ்ந்து கேட்டு நினைவில் நிறுத்திக் கொள்வோம்.